அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்குரிய 8 முக்கிய விரதங்களில் ஒன்றாக பார்க்கப்படுவது மகா சிவராத்திரி விரதமாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக பார்க்கப்படுகிறது. தேவர்களும் முனிவர்களும் ஈசனை பூஜித்து வழிபடும் காலமாகவும் இது சொல்லப்படுகிறது. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை எவ்வாறு பூஜை செய்யலாம், சிவபெருமானை பூஜை செய்வதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபடுவதற்கு 30 முக்கோடி தேவர்களும் சிவாலயத்துக்கு வருவதாக சொல்லப்படுதுங்க. அந்த சமயத்தில் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் நமக்கு அனைத்து விதமான தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பதால் மகா சிவராத்திரி நாளில் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளில் முக்கியமான நாளாக பார்க்கப்படுவது மகா சிவராத்திரி நாளாகுங்க. சிவபெருமானுக்குரிய ராத்திரி என்பதால் இதை சிவராத்திரி என்றும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி என்பதால் இதை மகா சிவராத்திரி என்றும் சொல்லுவாங்க. இந்த நாள் ஏன் மகா சிவராத்திரி நாளுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளை தான் மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடிட்டு வரோங்க. இந்த மகா சிவராத்திரி பார்த்திங்கன்னா பொதுவாகவே பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் வருங்க. அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் தொடக்கமாகவும் இந்த விரத நாள் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் மற்றும் தடைகள் ஆகியவற்றை நீக்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து தியானம் வழிபடுவதற்கு ஏற்ற இரவாக இந்த சிவராத்திரி பார்க்கப்படுகிறது. சிவராத்திரியின் சிறப்புகளை பற்றி லிங்க புராணத்தில் மட்டுமில்லாமல் எல்லா புராணத்திலையுமே சொல்லியிருக்கிறாங்க. மகா சிவராத்திரி நாள் தான் சிவபெருமான் திருத்தாண்டவன் நடனம் ஆடியதாகவும் உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுதுங்க. புனிதமான மகா சிவராத்திரி நாளில் பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றல்கள் சிவனின் அருளையும் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் கண் விழிச்சிட்டு சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியின் விரதம் இருந்த பலனும் கண் விழித்த பலனும் சிவபெருமானின் அருளும் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்குங்க. இந்த மகா சிவராத்திரி பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய முக்கியமான வழிபாட்டு நாளாக பார்க்கப்படுதுங்க. ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி வரும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாளில் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வரும்.
மகா சிவராத்திரி நாளில் மாலை நேரத்தில் தொடங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்னைக்கு நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதம் இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்தீங்கன்னா உங்களது துன்பங்கள் அனைத்தும் நீங்கி முத்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக பெறுவதற்கு ஏற்ற நாளாகவும் மகா சிவராத்திரி பார்க்கப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுது. சிவபெருமான் காலத்தின் கடவுள் என்று சொல்லப்படுறாரு. அதனால் சிவ வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது இல்லை. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரத்திலும் எந்த பாதிப்பும் சிவபெருமான் வழிபாட்டை பாதிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரை நடைபெறும். மொத்தம் 4 கால பூஜைகள் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் 3 மணி நேரம் நடத்தப்படுகிறது. இந்த வருஷம் மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருதுங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி திதியை மாத சிவராத்திரி என கொண்டாடுவதைப் போலவே மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். இந்த திதியானது பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 10:18 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 9:01 வரை இந்த திதி இருக்குதுங்க. சூரிய உதய நேரத்திற்கு இருக்கும் திதியை அன்றைய நாளுக்கான திதியாக பார்க்கப்படுதுங்க. ஆனால் மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு நேரத்தில் நடத்தப்படும் வழிபாட்டு முறையாகுங்க. அந்த முறைப்படி பார்த்தா பிப்ரவரி 26ஆம் தேதி இரவு தான் சதுர்த்தி திதியானது இருக்கிறது. இந்த நாளில் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவங்க பிப்ரவரி 26ஆம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவ பூஜை செய்ய வேணுங்க. மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு நடைபெறக்கூடிய 4 கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானை மனதார வழிபட்டால் நமக்கு நன்மைகள் அனைத்தும் நடக்குங்க. அன்றைய நாளில் மகா சிவராத்திரி முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க, சிவ வழிபாடு செய்ய முடியாதவங்க முடிந்த வரைக்கும் சிவநாமத்தை உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுங்க. திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவனின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவபெருமானை மனதார வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்க மனசுக்கு ஏற்ற கணவன்கள் அமைவார்கள் என்று சொல்லப்படுதுங்க. இவர்களை தவிர மற்றவங்க சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதும், வில்வ இலைகள் படைப்பதும், பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதால் சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இப்படி மனதார சிவபெருமானை மகா சிவராத்திரி நாளில் வழிபடுபவர்களுக்கும், மகா சிவராத்திரியில் விரதம் இருப்பவர்களுக்கும், உதவி செய்பவர்களுக்கும் சிவனின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
மகா சிவராத்திரியின் 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுவது மூன்றாம் கால பூஜை தாங்க. இது நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3 மணி வரை நடைபெறுங்க. இந்த மூன்றாம் கால பூஜையின் முதல் 50 நிமிடம் மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜை நிசத பூஜை என்று சொல்லப்படுது. இந்த நேரம்தான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரமாகவும் பார்க்கப்படுகிறது. முக்கியமான மகா சிவராத்திரி பூஜையின் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலமாகுங்க. பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட அந்த நேரத்தில் நாமும் வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. மகா சிவராத்திரி விரதத்தை பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில் தான் முடிக்க வேணும். அதனால் அன்று காலை 7 மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்வது செல்வ வளமும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும். மகா சிவராத்திரி நாளில் நம்ம வீட்டில் பூஜை செய்வது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதும் வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு 4 ஜாம பூஜைகள் செய்தும் வழிபாடு செய்யலாங்க. இப்படி வீட்டில் பூஜை செய்ய முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகங்கள் ஆராதனைகளை கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மகா சிவராத்திரி நாளில் ஒரு வில்வ இலையாவது வச்சு சிவபெருமானுக்கு நாம் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. அன்றைய நாளில் செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரும்னு சொல்கிறாங்க. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்கு மிகவும் மங்களகரமான இரவு என்று பொருளாகுங்க. அன்றைய நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டால் அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அதே போல் சிவராத்திரி தினத்தில் முழு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட உன்னதமான நாளாகவும் பார்க்கப்படுகிறது. அன்றைய நாளில் காலையில் நம் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, 1 டம்ளர் பால் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடல்களை என்னென்ன தெரியுமோ அதையெல்லாம் படிப்பதும் அவர்கள் படிப்பதை கேட்பதும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மகா சிவராத்திரி நாளில் காலை, மதியம், இரவு என 3 வேளைகளிலும் சாப்பிடாமல் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானின் பூஜைகளில் கலந்து கொண்டு அவரை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி நாள் முழுவதும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருக்க முடியாதுங்கிறவங்க, உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் பழத்தை சாப்பிட்டு விட்டு கூட விரதத்தை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிவராத்திரி நாளில் நம்ம வீட்டில் பூஜை செய்வதோடு இரவு வீட்டில் சிவலிங்கத்திற்கு 4 ஜாம பூஜைகள் செய்தும் வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவங்க கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு வழிபாடு செய்வதும் ரொம்பவே நல்லது.
மகா சிவராத்திரி நாளில் வில்வ இலையை சிவபெருமானுக்கு வச்சு அர்ச்சனை செஞ்சோம்னா முப்பிறவியில் எடுத்த வினைகளும் இந்த பிறவியில் செய்யும் வினைகள் அறுக்கும் வல்லமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. அன்றைய நாளில் சிவபெருமானின் துதியும் சிவ ஆராதனையும் அனைத்து நன்மைகளும் தரக்கூடியதாகவும் சொல்லப்படுது. மகா சிவராத்திரி நாளில் குறைஞ்சபட்சம் இரவு 1 மணி வரைக்குமாவது கண் விழித்து சிவனின் நாமத்தை சொல்லி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. மகா சிவராத்திரி நாளில் 4 கால பூஜைகள் முடியும் வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.